அதெல்லாம் என்ன நீ நண்டு எடுக்கிற? இது போல செய்யாத அண்ணா.
550, 550, கவலை வேணாம்.
எங்க வரலா இருக்கட்டும், உங்க வரலா இருக்கட்டும், பேசக்கூடாது. அதான் பட்டது.
550, 500, 500.
800, 800, 800, 800. ஒரு பாறை விற்கும். 800, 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 850, 850, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900,
650, 650, 650, 650, 650, 650, 650, 650, 700, 700, 700, 750. எல்லா கிழங்கு எல்லாம் சேர்த்து 700, 750, 750, 750, 750, 750, 750, 750, 750, 750, 750.
இல்ல, இல்ல, எவ்வளோ, எவ்வளோ? ஆ? 1000 ரூபா குறைச்சி கொடுக்காத, வை.
ஓடின காசு 1000 ரூபாய்.
ஓடாத காசு உக்கார்ற காசு.
ஓடாத காசு 1000 ரூபாய் யாரு கொடுக்குறது?
மீன் பெரிய பாறை இது, வரி பாறை. ஆ? எவ்வளோ?
எவ்வளோ? எவ்வளோ தெரியல. நான் 1000 ரூபாய் கொடுவேன்டா. எவ்வளோ, எவ்வளோ, எவ்வளோ?
ஏன் ஓடின காசு, ஓடாத காசு? 1000 ரூபா கொடுங்க, யாரா இருந்தாலும். 1000 ரூபா கொடுக்குறாரு, தூக்கு. நீ தூக்காத, இரு. சொல்லிட்டு தூக்கு, யாரா இருந்தாலும். 1000 ரூபா கொடுங்க, யாரா இருந்தாலும்.
கேட்டேன் என்ன? நீங்க கேட்டா விட்டுருணுமா நாங்க?
ரெண்டு ஒண்ணா கேட்டேன்.
நான் தானே கேட்டேன். நான் 750 ரூபா கேட்டேன். 750 ரூபா கேட்டாங்க. இது 250 ரூபா கேக்குறாங்க.
எனக்கு வேணாம், இதுதான்.
அது ரெண்டும் ஒண்ணா வாங்குறாங்க. நான் தரலன்னுட்டேன். ஏன் அவசரம் பண்ணும்? 1000 ரூபா மீன் கொடுறவங்க ரெண்டு இல்லைன்னா தனித்தனியா நான் வித்துருவேன்.
700 ரூபா தரேன் இதை. நான் 700 ரூபா தரேன்.
1000 ரூபாய் மீன்.
கொடுக்குறேன்றாங்க, கொட்டை, அப்புறம்.
100 ரூபா குறைஞ்சாலும் வாங்காது அக்கா. எங்க போய் வாங்கினாலும் வாங்க மாட்டாங்க. சொல்றேன் நானு. ஆமா, ஏன்னா அங்க வலைக்காரங்க அங்க வந்து நின்னு என்ன பேசுவாங்க. இந்த மீன் நீ தான் வாங்கிக்கிற.
நண்டு இருக்காது, பண்ணா
அதுக்கு தான் கணக்கு பண்ண போறேன். பண்ணா வரும், பண்ணா வரும். போய் எட்டாளுக்கு தான். நான் சொல்றேன், நீ கேட்க மாட்டேற. நான் ஒரு தூக்கு. ஆ, 200 ரூபாய் கேட்டுச்சு, கேட்டுச்சு. நான் ஒரு அடி. 120 ரூபாய் அக்கா நண்டு. காசு ஆமா, கொட்டு.
900 ரூபாய். அதுக்கு என்ன
ஏம்மா, இஷ்டமா இருந்தா தூக்கு இங்கேயே மீன், அங்க வந்து பேசக்கூடாது.
அப்புறம் என்ன?